உலக பொதுமறை Thirukkural அதிகாரம் 25 அருளுடைமை. திருக்குறள் 241. அருட்செல்வன் செல்வத்துள் செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முள. விளக்கம்: பொருள் செல்வத்தை விட அருள் செல்வம் உயர்ந்தது. பொருள் செல்வம் அருள் உடையவரிடமே நிலைத்திருக்கும். எடுத்துக்காட்டு: பெரியோரின் அருள் பெற்று வாழ்கின்றவனின் செல்வம் நிலையுடையதாக இருக்கும். திருக்குறள் 242. நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. விளக்கம்: ஒருவர் எத்தனை வழிகளை முயன்று பார்த்தாலும் நல்ல ஆற்றலுடன் அருள் செய்பவனுடைய துணை மிகுந்த பயனளிக்கக் கூடியதாகும். எடுத்துக்காட்டு: அறிவால் தேர்ந்த நபரின் துணை விட நற்பண்புடனும் அருளுடனும் வாழும் ஒருவரின் துணை சிறந்தது. திருக்குறள் 243. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல். விளக்கம்: அருள் நிறைந்த மனம் கொண்டவர்களுக்கு துன்பமிக்க இருளில் உள்ள உலகம் கிடையாது. எடுத்துக்காட்டு: அருளுடன் வாழ்பவர் எப்போதும் அமைதியும் மகிழ்ச்சியுமாக இருப்பர். திருக்குறள் 244. மன்னுயி ரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயி ரஞ்சும் வினை. விளக்கம்: பிற உயிர்களையும் பாதுகாத்து அருள் காட்டுகிறவனுக்கு தன்னுயிருக்கு தீங்கு விளைவிக்கும் வினைகள் வராது. எடுத்துக்காட்டு: கருணையுடன் வாழும் ஒருவருக்கு பழி சேராது. திருக்குறள் 245. அல்லல் அருளாழ்வார் கில்லை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங் கரி. விளக்கம்: அருளுடையவர்களுக்கு இன்னல்கள் வருவதில்லை. உலகம் அவர்களுக்கு பாதுகாப்பாக அமையும். எடுத்துக்காட்டு: துன்பங்களில் இருக்காதவர்களாக வாழ்வர் அருள் நிறைந்த நெஞ்சம் உடையவர்கள். திருக்குறள் 246. பொருள் நீங்கிப் பொச்சாந்தாரென்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். விளக்கம்: அருள் இல்லாமல் தவறான செயலில் ஈடுபடுவோர் பொருளை இழந்து திருந்தாதவர்களாக இருப்பர். எடுத்துக்காட்டு: ஒருவருக்கு அருள் இல்லையென்றால் அவர் நெறியிழந்து வீழ்ச்சியடைவர். திருக்குறள் 247. அருளில்லார்க் கவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு. விளக்கம்: இந்த உலகில் பொருள் இல்லாதவரும் மறு உலகில் அருள் இல்லாதவரும் வாழ முடியாது. எடுத்துக்காட்டு: பொருளும் அருளும் மனித வாழ்க்கையில் முக்கியம். திருக்குறள் 248. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற் ராதல் அரிது. விளக்கம்: பொருளில்லாதவர் ஒரு காலம் வாழக்கூடிய நிலைக்கு வந்துவிடலாம். ஆனால் அருள் இல்லாதவருக்கு துணை இல்லாத நிலை தொடரும்.
எடுத்துக்காட்டு, அருள் இல்லாத மனிதன் ஒருபோதும் உயர்வு பெற முடியாது. திருக்குறள் 249. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். விளக்கம்: ஒருவன் உண்மை பொருளை தெளிவாக அறிந்து கொண்டால் அருளில்லாதவன் செய்யும் அறம் உண்மையல்ல என்பதையும் அறிவான். எடுத்துக்காட்டு, அருள் இல்லாமல் செய்யப்படும் அறம் அடிப்படையற்றது. திருக்குறள் 250. வலியார்முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார்மேற் செல்லுமிடத்து. விளக்கம்: தன்னை விட பலமுடையவரைச் சந்திக்கும் போது ஒருவன் தன்னை எண்ணுகிறான். ஆனால் தன்னை விட பலஹீனரானவர் மீது செல்லும்போது அது அருளின் அடையாளமல்ல. எடுத்துக்காட்டு, பலவீனமானவர்களை பயன்படுத்துவது அருள் இல்லாத செயல்.
Please subscribe, like, and comments.